Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இது Cine Booth. இன்னைக்கும் சினிமால என்னெல்லாம் நடக்குது அப்படின்றதான் பார்க்க போறோம். எடுத்த எடுப்பிலே உலக நாயகனுடைய உலகளாவியலான news தான் வச்சிருக்கிறேன். என்னன்னா, இந்த இந்தியன் 2 படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாயிருச்சு. ஏன்னா ரிலீஸ் டேட்டே வந்துருச்சு. ஆல்ரெடி இந்தியனை ரீ ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா எப்பப்பா இந்தியன் 2 வரும் அப்படின்ற மாதிரி கியூரியாசிட்டி என்னமே ஏற்படுத்திட்டாங்க. அந்த வரிசையில இந்தியன் 2 இப்போ ரிலீஸ்க்கு காத்திருக்கிற நிலையில எப்பவுமே ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த படத்துக்கான ப்ரீ புக்கிங் நடக்கும் இல்லையா, அதை வச்சே ஜட்ஜ் பண்ணிடலாம், ஓகே இந்த படம் ஓடுமா ஓடாதா அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது உலக அளவில் 13 கோடி ரூபாய்க்கு மேல ப்ரீ புக்கிங் நடந்திருக்கு இந்த படத்துக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ 13 கோடின்றது ஓரளவுக்கு நீங்க கம்மி நினைக்கலாம். ஆனால் புக்கிங் ஓப்பன் பண்ணி கொஞ்ச நாள்லயே இப்படி ஒரு மேசிவான கலெக்ஷன், அதுவும் ப்ரீ புக்கிங்லேயே அப்படின்றது சிறப்பு. அதுலேயும் நிறைய தேட்டர்ஸ் இருக்கலாங்க. பட் ஆனால் ஒவ்வொரு சில தேட்டர்லலாம் இப்போ தான் ஆக்குபை பண்ண முடியும், அதனால அந்த டிக்கெட்ஸ் எல்லாம் புக்காக இருக்கு. பட் இன்னும் ஒரு சில படங்கள்லாம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கான டிக்கெட்ஸ் இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை. அப்படி ஓப்பன் பண்ணால் அதுவும் சீக்கிரமாகவே ஃபில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லும் கூட. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தோம்னா 2.5 கோடி ரூபாய்க்கு ப்ரீ புக்கிங் ஆயிருக்கு இந்த படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சொல்லும் போது ஓரளவுக்கு மாசமான கலெக்ஷன் தான். ஆகாஷ் முரளி எல்லாருக்குமே தெரியும், அதர்வா முரளியுடைய தம்பி. இவங்களுக்கு ஜோடியா அதிதி சங்கர் நடிக்கிறாங்க. அதுதான் நேசிப்பாயா படம். அந்த படத்துடைய ஷூட்டிங்கும் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஆகாஷ் முரளிக்கு என்ன, அவங்களுடைய அண்ணன் அதர்வா முரளிக்கே நாங்கள் வருவோம்ல அப்படின்ற மாதிரி அதிதி சங்கர் அதர்வா கூட ஜோடியா இணைய போறாங்க அப்படின்றதுதான். ஸோ எம் ராஜேஷ் நமக்கு ஒரு நல்ல இயக்குனராக தெரியும். அவருடைய இயக்கத்துல நம்ம நிறைய படங்களை பார்த்திருப்போம். ஒரு கல் ஒரு கண்ணாடியா இருக்கட்டும், சிவா மனசுல சக்தியா இருக்கட்டும், பாஸ் என்கிற பாஸ்கரன், இந்த மாதிரி கமர்ஷியலா காமெடி ஹிட் கொடுத்த ஒரு நபர். இவருடைய படங்கள்லாம் போய் பார்க்கும்போது குழந்தைங்களும் ஜாலியாக விரும்பி பார்க்கும். ஏன்னா ஃபைட்ஸ் அப்படின்றதே பெருசா இருக்காது, ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி தான் அதிகமாக வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவருடைய இயக்கத்தில் அதர்வா நடிக்கும் போது இந்த படத்தில் அதர்வாக்குன்னு தனியாக ஃபைட் சீக்வன்ஸ் வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, அதுதான் கிடையாது. இதுலயும் அதிதி சங்கர் உள்ள ஆட் ஆகும்போது அதித்தியே இப்போ ஒரு ஃபன்னான ஹீரோயின் அப்படின்ற மாதிரி தான் திரையுலக வட்டாரமே பேசிக்குது. அப்படி இருக்கும்போது அதித்தி அண்ட் அதர்வா இவங்க ரெண்டு பேருடைய காம்பினேஷன்ல ஒரு படம் வரப்போகுது அப்படின்னு சொல்லும் போது நிஜமா இந்த படமும் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஒரு காமெடி படம் பார்த்த சாட்டிஸ்பாக்சனை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் ப்ராமிஸ் பண்றாங்க. சுந்தர்சி அப்படின்னு சொல்லும் போது ஹாரர் படத்துக்கு அவர் தான் பண்ற மாதிரி இருக்கு. ஆனா அதுவே ஒரு ஆக்சிடென்ட் தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் ஏன் ரஜினிகாந்த் அவர்கள் வச்செல்லாம் படம் எடுத்திருக்காரு. பட் இருந்தாலும் இப்ப அரண்மனைன்னு சொன்னாதான் சுந்தர்சியை தெரியுது. ஏன்னா ஒரு நடிகரா மட்டும் இல்லாம ஒரு இயக்குனராகவும் அதுல ஜெயிச்சிருக்காருன்னு சொல்லலாம். இது இல்லாம காமெடி சப்ஜெக்டை கையில் எடுத்தாலும் அதுவும் கலக்கலா இருக்கும்னு சொல்லி தான் கலகலப்பு அப்படின்ற ஒரு படத்தையும் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த கலகலப்பு பார்ட் 3 இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கிறதுக்கான காரணமே அரண்மனை 4 அடிச்சுதான் 100 கோடி அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கலெக்ஷன், மேசிவான கலெக்ஷன். இதை பார்த்ததுக்கு அப்புறமா சுந்தர்சிக்கு ஒரு ஆசை வந்து அடுத்ததான் கலகலப்பு 3 எடுக்கிறதா சொல்லியிருந்தாங்க. முன்னாடி நடிக்கிற செட் அப்படியே நடிக்கிறாங்க. பட் இருந்தாலும் 11 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு படத்தை வந்து அவர் இயக்கிட்டு இருந்தார். அந்த படம் தான் madhagajaraja அப்படின்னு ஒரு படம். ஸோ இதுல விஷால் நடிச்சிருப்பாங்க, வரலட்சுமி சரத்குமார், அஞ்சலின்னு சொல்லி 2 ஹீரோயின் ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லி கலக்கியிருப்பாங்க. இந்த படத்துலையும் காமெடிக்கு பஞ்சமே இல்லாம சந்தானம்லாம் இதுல இருப்பாங்க. பட் இருந்தாலும் 11 ஆண்டுகளா இந்த படம் வந்து ரிலீஸே ஆகாம நிலுவையில் இருந்துச்சு. படம்லாம் ரெடி தான், பட் ப்ரொடக்ஷன் சைடில் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்காங்க. அதனால படத்தை ரிலீஸ் பண்ண முடியல. நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னாலும் தரமாட்டேன்ட்டாங்க அப்படின்ற மாதிரி சுந்தர்சி நிறைய இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. இந்த வரிசையில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டாங்க. 11 இயர்ஸ்க்கு பிஃபோர் நடித்த போது விஷாலே பார்த்தோம்னா ரொம்ப யங்காக தான் இருக்காரு. இப்படி இவ்வளோ விஷயங்கள் மாறி இருக்கு. டெக்னிக்கலாகவும் நம்ம ரொம்ப சவுண்ட் ஆயிட்டோம். இன்னும் அந்த படத்தை திரும்ப பார்த்தா ஓகேவா இருக்குமா அப்படின்ற டவுட் எல்லாருக்கும் இருக்கும். பட் படம் எடுத்ததுக்காகவாது அட்லீஸ்ட் அந்த காசை எடுத்துருவோம் அப்படின்ற நிலையில தான் ஆகஸ்ட் மாதம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. ஹிந்தி ஆக்ட்ரஸ்ல ஸ்ரதா கபூர்னு சொன்னா தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. ஏன் நமக்கே தெரியும். இப்படி ஒரு ஸ்ரதா பார்த்தோம்னா நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் பார்ட்டிசிபேட் பண்ணிப்பாங்க. குறிப்பா ஏதாவது ஒரு ஓப்பனிங் செரமனிலாம் இருக்கு அப்படின்னா உடனே அந்த கடை திறப்பு விழாக்கெல்லாம் போயிடுவாங்க. அப்படி ஒரு கடை திறப்பு விழாக்கு போயிருக்கும் போது அன்எக்ஸ்பெக்டடா இறங்குனாங்க. அந்த டைம்ல அவங்கள பார்த்த ஃபேன்ஸ் எல்லாம் அப்படியே குவிஞ்சு டக்கு டக்குன்னு செல்ஃபி எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இது சாதாரணமாக நடக்கல, இதுல நிறைய பிரச்சனையும் நடந்திருக்கு. ஏன்னா ரொம்ப அன்ஈஸியா ஸ்ரத்தா அதுல ஃபீல் பண்ணியிருக்காங்க. ரசிகர்கள்லாம் கொஞ்சம் தப்பா அவங்க கிட்ட நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கிறதாவும் சொல்றாங்க. ஸோ இதனால அவங்க ரொம்ப பயந்து போயிட்டாங்க. அவங்களுடைய ரிலேஷன்ஸ், கடையில் இருக்கிறவங்க, பவுன்சர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டாங்க. கதர்ன கதர்ல அவங்கெல்லாம் ஓடி வந்து இவங்களை பத்திரமா கூட்டிட்டு போயிருக்காங்க. பட் இருந்தாலும் இதுக்கு நிறைய ஆக்ட்ரஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேதனையை சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இதே தான் எல்லா நடிகைகளுக்கும் நடக்கும். ஒரு க்ரௌடுக்குள்ள போக முடியாது, பப்ளிக் பிளேஸுக்கு போக முடியாது, ஏதாவது ஒன்று பண்ணி ஹராஸ் பண்ணவே பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய ஆதங்கத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் எப்பவுமே ஆக்டரும் சரி ஆக்ட்ரஸும் சரி அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை கொஞ்சமாவது அவங்கள வாழ விடணும். நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் அவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னும் போது ஃபோட்டோஸு, ஆட்டோகிராஃப் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பட் அவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ணுற இந்த சென்ஸ் அவங்கள எந்த வகையிலும் தப்பாக பார்க்குறதோ தப்பாகவும் நடந்துக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நிறைய ப்ரொடியூசர்ஸும் சரி டேரக்டர்ஸும் சரி அதுக்கு சப்போர்ட் பண்ணியும் வந்துகிட்டு இருக்காங்க. தனுஷோடைய இயக்கத்துல அவரே நடிச்சு உருவாயிருக்கிற படம் தான் ராயன். இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா படம் எப்பப்பா ரிலீஸ்ன்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த வரிசையில படம் கூடிய விரைவில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற தகவல் கிடைச்சதுக்கு அப்புறமா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த வரிசையில இந்த படம் சென்சார் போர்டுக்கு போயிருக்கு. படம் ஏ சர்டிபிகேட்டை வாங்கியிருக்கு. காரணம் என்னன்னா அப்படி ரத்த கலரியா இருக்கு இந்த படம் அப்படின்ற மாதிரி பயங்கர டெரராகவும் எடுத்திருக்காங்க இந்த படத்தை. இதுலயும் இன்னொரு விஷயத்தை மென்ஷன் பண்ண வேண்டியது, படம் பார்த்துட்டு நிறைய பேர் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க. அண்ட் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நிறைய நடிகர்கள் எல்லாம் பார்க்க வைப்பாங்க இல்லையா, அப்படி பார்த்த நடிகர்களும் இந்த படத்தை பத்தி புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. படத்துடைய கதையை வாழ்க்கையில எப்பவுமே நம்ம எதிர்பாராத ஒரு சூழ்நிலையில ஒரு பிரச்சனை நடக்கும். அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றதுக்காக நம்ம கத்தியோ கடப்பாரையோ இல்ல அறிவையோ ஏதோ ஒன்று கையில் எடுப்போம் இல்லையா, அப்படி எடுக்கக்கூடிய ராயனுக்கு திரும்ப அவருடைய வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள்லாம் நடக்குது அப்படின்றதான் இந்த படத்துடைய கதைக்களம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அன்எக்ஸ்பெக்டடான ஒரு ஈவெண்ட் அவருடைய வாழ்க்கையில நடந்து டோட்டல் லைஃபையும் புரட்டி போடுது. அதுக்கப்புறமா அவருடைய லைஃப்ல என்னென்னலாம் நடக்குது அப்படின்றதான் இந்த படத்துடைய கதைக்களம். ஸோ இந்த படமும் ரிலீஸ்க்கு தயாரா இருக்கு. படம் பார்த்த நிறைய பேர் இதை பாராட்டி வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்முடைய சினி பூத்துல சினிமா பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And then this is bye from Vijayasri. Take care.